அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. அப்பொழுது சாட்சியை விசாரிக்கிறார்கள். இப்போ பிபிஓ ஏபிபிஓ முதல் விசாரணை சீப் எடுக்கிறாங்க. அது முடிந்த பிறகு இப்போ நான் தான் டிஃபென்ஸ் கவுன்சில், நான் என்ன பண்ணுறேன், குறுக்கு விசாரணை செய்கிறேன். இந்த சீப்பும் இந்த கிராஸும் இரண்டுமே ரெலவன்ட் ஃபேக்ட் தொடர்புடையதாக கேள்வி இருக்க வேண்டும். சரி, இந்த நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த சாட்சியை குறுக்கு விசாரணை செய்கின்ற போது சீப்பில் சொல்லாததை பற்றி நான் குறுக்கு விசாரணையில் கேள்வி கேட்கிறேன். அப்பொழுது பிபி ஏபி சொல்றாங்க, ஐயா இவர் சீப்பில் சொல்லாது குறுக்கு விசாரணை கேள்வி கேட்கிறாருன்னு. அவ்வாறு நான் கேட்கலாமா? அப்படி என்றால் எந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்னால் கேட்கலாம். என்ன பண்ணலாம், சீப்பில் சொன்னால் தான் கேட்க வேண்டும் இல்லை, நீட் not be confined. நான் என்ன பண்ண, தொடர்புடையதாக எந்த கேள்வி வேண்டுமானாலும் குறுக்கு விசாரணை கேட்கலாம். இது சொல்லுகின்ற பிரிவு எது என்றால் 143 subsection 2 of BSA 2023.